துபாய் சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிறப்பு வருகையும் மற்றும் ஊடகவியலாளர் சந்திப்பும் இலக்கியங்களின் அடைக்கலம் புலவர் ஹாசிம் உமர் அவர்களின் இல்லத்தில் கொழும்பில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் துபாய் சிரேஷ்ட ஊடகவியலாளர் முதுவை ஹிதாயத் அவர்களால் சிறப்பு நூல்கள் ஹாசிம் உமர் அவர்களுக்கு அவருடைய நிறுவனம் சார்பாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழன் பத்திரிகை பிரதம ஆசிரியர் சிவராஜா மற்றும் வீரகேசரி பிரதம ஆசிரியர் சிறி கஜன் மற்றும் தினகரன் பத்திரிகையுடைய பிரதம ஆசிரியர் தே செந்தில் வேலவர் மற்றும் இளம் ஊடகவியலாளர் மௌலவி அகில் சுபைர் மற்றும் சமூக ஆர்வலர் கிண்ணியா அப்துல் அசீஸ் அவர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் முதுவை ஹிதாயத் சார் அவர்களுக்கு இலங்கையின் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் ஆலோசகர் புலவலர் ஹாசிம் உமர் அவர்களால் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது மற்றும் இந்நிகழ்வில் பல சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
அந்த புத்தக கண்காட்சி நடந்துச்சு. அதுக்கு ஹாசிம் உமர் வந்தாங்க. அவங்க வந்து ஒரு எழுத்தாளருடைய நூலில் வந்து வெளியிட்டாங்க. இதில் வந்து இப்போ இந்த கடந்த ஒரு 4-5 வருஷம் தமிழ் அப்படிங்கிற படைப்பாளருடைய பங்களிப்பு அதிகமாக இருந்துட்டு வருது. குறிப்பாக இந்த கடந்த ஆண்டு வந்து தமிழகத்திலேருந்து ஒரே நேரத்தில் 7 புத்தக வெளியீட்ட நிறுவனங்கள் வந்து.